Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, நம்மளோட இலக்கு நைன்டி பிளஸ்ல பார்த்தீங்கன்னா செவன்த் டேர்ம் த்ரீல இயல் இரண்டு, அதுதான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ இதுல மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பது கேள்விகள் இருக்க போது, ஸோ முப்பது கேள்விகளுக்கும் என்ன ஆன்சர் அப்படின்றது மறக்காம ஒவ்வொன்றும் முடிகிறப்ப நீங்க வந்து கமெண்ட் பண்ணாலே போதுமானது. சரிங்களா? ஸோ இன்னைக்கான கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெக்கார்டர் தான் இருக்க போது. ஸோ நாளையில இருந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லைவ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒர்க் இருக்கிறதால ஓகே நம்ம வந்து ரெக்கார்டராக கொடுத்தாச்சு. ஓகே, ஒரு ரெக்கார்டர் கிளாஸ் மாதிரி இல்லாம நார்மலா லைவ் கிளாஸ் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்க போது. ஒவ்வொருத்துக்கும் நான் ஒரு ஒரு டைம் கொடுப்பேன். ஓகே, ஒரு பத்து செகண்ட்ஸ் நான் டைம் கொடுப்பேன். அந்த பத்து செகண்ட்ஸ்ல என்ன கரெக்டான ஆன்சர் அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி மறக்காம நம்மளோட வீடியோ வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. முதல் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நம்மளோட நோட்டிபிகேஷன் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஸ்டன்டா மேல வந்து வரும். சரிங்களா? எஸ். சோ இன்னைக்கான முதல் கேள்வி பார்த்துடலாமா? ஓகேப்பா. சோ இன்னைக்கான முதல் கேள்வி பாருங்க. பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரத்திற்கு அருகில் உள்ள டேஷ் எனும் ஊரில் பிறந்தார். ஓகே, பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரத்திற்கு அருகே உள்ள டேஷ் எனும் ஊரில் பிறந்தார். என்ன ஊர்ல வந்து பிறந்திருக்காங்க? ஓகே, மாமல்லபுரம், திருவெக்கா, மயிலாப்பூர் மற்றும் திருநகரி. ஓகே, இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. ஓகே, பொய்கை ஆழ்வார் எங்க பிறந்திருக்காங்க? திருவெக்கா. அந்த திருவெக்கான்றது எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்துல அப்ப இருந்திருக்கு. சரிங்களா? சோ காஞ்சிபுரத்தில் உள்ள திருவெக்கா அப்படின்ற பிளேஸ்ல தான் பொய்கை ஆழ்வார் அவர்கள் பிறந்திருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, பூதத்தாழ்வார் எதை திரியாக கொண்டார்? ஓகே, அந்த பொய்கை ஆழ்வார் மற்றும் பூதத்தாழ்வார் இவங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு வந்து எழுதியிருப்பாங்க. அந்த பாட்டு ரொம்ப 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 முக்கியமானது. நம்மளோட தேர்வின் நோக்கில பக்தி இலக்கியங்கள் அப்படின்றதுல கண்டிப்பா கேள்வியா கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? சோ அதனால பாத்தீங்கன்னா இவங்க எதை திரியாக கொண்டார்? கடல் அலையா, உருகும் மனதையா, நாராயணன் கண்ணையா, ஞான தமிழா அப்படின்னு பாத்தீங்கன்னா சரியான விடை உருகும் மனதை தான் என்ன பண்ணிருக்காங்க, திரியாக கொண்டார். ஓகே, இப்போ ஒரு விளக்கு இப்படி இருக்கு. ஓகே, சோ அதுல திரி இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த திரின்றது எதுக்கு ஈக்குவலா அவங்க சொல்லிருக்காங்க? உருகும் மனது. நம்மளோட மனது தான் என்ன ஆகுது, உருகுது. ஓகே, அந்த கடவுளை நினைச்சு உருகிறதா என்ன பண்ணிருக்காங்க, திரியாக சொல்லியிருக்கார். யார் சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தா பூதத்தாழ்வார் அவர்கள் சொல்லியிருக்கார். ஓகே, மூன்றாவது கேள்வி, பொய்கை ஆழ்வார் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள எந்த திருவந்தாதியை பாடியுள்ளார்? ஓகே, பொய்கை ஆழ்வார் எந்த திருவந்தாதி? முதல் திருவந்தாதி, இரண்டாம், மூன்றாம் மற்றும் நான்காம் திருவந்தாதி, மொத்தம் நான்கு திருவந்தாதி இதுல கொடுத்திருக்காங்க. இதுல எந்த திருவந்தாதியை யார் பாடியிருக்கா அப்படின்னு பார்த்தா பொய்கை ஆழ்வார் அவர்கள் முதல் திருவந்தாதியை பாடியுள்ளார். ஓகே, அப்போ ஆன்சர் என்னது? மூணாவதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ, முதல் திருவந்தாதி என்பது சரியான விடைப்பா. ஓகே, பொய்கை ஆழ்வார் அவர்கள் முதல் திருவந்தாதியை பாடியுள்ளார் நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல. சரிங்களா? எஸ். ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அல்லது அசையோ ஒரு சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவது. இது ரொம்ப முக்கியமானது. எதுகை, மோனை, ஓகே, தொடை, இதெல்லாமே நம்ம பார்த்திருப்போம். இதற்கு சரியான விடை என்ன பாருங்க, இறுதி எழுத்து அல்லது இறுதி அசை இருக்கு தெரியுங்களா, அதுவோ இல்ல சொல்லோ அடுத்து வரும் வரிகள்ல முதல்ல இருக்கிறதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தா அந்தாதி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே, அந்தாதி, ஆதம் ஆதி முதல் அந்த வரை அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? முதலும் இறுதியும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் அந்தாதி. சரிங்களா? அப்ப இறுதியில இருக்கிறது அடுத்த வரியோட முதல்ல இருக்கிறது தான் பாத்தீங்கன்னா அந்தாதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப சரியான விடை ஆப்ஷன் டி. அடுத்த ஐந்தாவது கேள்வி பாருங்க. பொய்கை ஆழ்வார் எதனை அகல் விளக்கோடு ஒப்பிடுகிறார்? ஓகே, இப்பதான் வந்து நம்ம வந்து மனதை வந்து எதோட வந்து ஒப்பிடுறாரு அப்படின்னு பார்த்தோம். இதுல பாத்தீங்கன்னா பொய்கை ஆழ்வார் எதை அகல் விளக்காக ஒப்பிடுகிறார்? ஓகே, அந்த பாடல் வரி மறுபடியும் சொல்ற ரொம்ப முக்கியம், தெளிவா படிச்சுக்கோங்க. சந்திரனை, சூரியனை, பூமியை, சதாசிவத்தை. சரியான விடை பார்த்தீங்கன்னா ஓகே நம்மளோட பூமி. ஓகே, பூமியை தான் இவர் என்ன பண்றாரு? அகல் விளக்கு. ஓகே, கொஞ்சம் யோசிச்சு, அகல் விளக்கு எப்படி இருக்கும்? இப்படி இருக்குங்களா? அழகா. ஓகே, இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க அப்படி பார்த்தா அந்த விளக்கு திரி வச்சு ஏத்துவாங்க. ஸோ இது ஃபுல்லா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எண்ணெய் ஊத்திருப்போம். ஓகே, இந்த அகல் விளக்கா எதை வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பூமியை தான் வச்சிருக்காங்க. யார் அவர்கள்? ஓகே, பொய்கை ஆழ்வார் அகல் விளக்காக உருவித்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பூமி. ஓகே, பூமி என்பது சரியான விடைப்பா. அடுத்த பாருங்க, திருமாலை போற்றி பாடியவர்கள் எத்தனை பேர்? பத்து ஆழ்வார்கள், ஆறு ஆழ்வார்கள், நான்கு ஆழ்வார்கள், பன்னிரு ஆழ்வார்கள். ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே நம்ம படிச்சிருப்போம். ஆழ்வார்கள் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? பன்னிரு ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஆழ்வார்கள் தான் என்ன பண்ணிருப்பாங்க? திருமால், அதாவது பாத்தீங்கன்னா பெருமாள் இருக்காரு தெரியுங்களா? கண்ணன் சொல்லுவாங்க, பெருமாள் சொல்லுவாங்க, திருமால் சொல்லுவாங்க. இவங்களை வந்து போற்றி பாடியவர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பன்னிரு ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சோ இந்த பக்கம் வந்து ஓகே பெருமாள் அப்படின்னாலே ஆழ்வார்கள் ஞாபகம் வரும். அதே மாதிரி அந்த பக்கம் சிவன் அப்படின்னாலே நாயன்மார்கள் ஞாபகம் வரணும். சரிங்களா? கலைச்சொல் அறிக. அப்ஜெக்டிவ். ஓகே, அப்ஜெக்டிவ் என்பது குறிக்கோளா, லட்சியமா, செல்வமா, பொது உடைமையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகே, அப்ஜெக்டிவ். ஓகே, அப்ஜெக்டிவ் என்பது என்னது? ஓகே, குறிக்கோள், லட்சியம், செல்வம், பொது உடைமை. ஓகே, என்னோட அப்ஜெக்டிவ் என்ன? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னோட அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்டால வாங்கணும், T N P S C நடத்தக்கூடிய ஒரு அரசு வேலையை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அப்ஜெக்டிவ் அப்ஜெக்டிவ் ஒன்று வச்சிருப்போம் இந்த இயர்ல. அப்போ நம்மளோட குறிக்கோளா லட்சியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா குறிக்கோள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, அப்ஜெக்டிவ் என்பது குறிக்கோள் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப சரியான விடை ஆப்ஷன் ஏ. எட்டு, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? ஓகே, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? நாதமுனி, வேதவியாசர், மாணிக்கவாசகர், பொய்கை ஆழ்வார். ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாதமுனி என்பது சரியான விடைப்பா. Okay, option A. Okay, Nathamuni அவர் தான் என்ன பண்ணிருப்பார்? இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படின்ற நூலை வந்து தொகுத்து வெளியிட்டிருப்பார். சரிங்களா? சரியான விடை நாதமுனி என்பது சரி. பொருள் கூறுக. வெய்ய. ஓகே, இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வெய்ய அப்படின்றதான மீனிங் என்னது? வெப்பக்கதிரா, ஓகே, மேகக்கூட்டமா, நிழல் விடுமிடம், வெப்ப சலனம். ஓகே, சோ சரியான விடை என்ன அப்படி பார்த்தா ஓகே, பொதுவாக நம்ம என்ன சொல்றோம்? வெயில் அப்படின்னாலே என்ன? ரொம்ப வெப்பம் அப்படி சொல்லலாமா? அப்ப வெப்பக்கதிர் வீசும், அதான் நம்ம சொல்லுவோம். வெய்ய என்பது வெப்பக்கதிர் வீசும் அப்படின்ற ஒரு பொருள் இருக்குப்பா. பன்னிரு ஆழ்வார்களில் முதன்மையானவர்கள். ஓகே, அவங்கெல்லாம் என்ன சொல்றோம் நம்ம? முதன்மை ஆழ்வார்கள் அப்படி சொல்லப்பா.
பன்னிரு ஆழ்வார்கள் மொத்தம் பன்னெண்டு பேர் இருப்பாங்க. அதுல முதன்மை ஆழ்வார்கள் என போற்றப்படுபவர் யார்? பேயாழ்வார், நம்மாழ்வார், பூதத்தாழ்வாரா? பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், நம்மாழ்வாரா? பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். நம்மாழ்வார் கண்டிப்பா வராது. அப்போ அது வராத இடம் எல்லாமே நீங்க ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா ஓகே, ரிமைனிங் என்ன இருக்கு அப்படி பார்த்தீங்கன்னா பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இந்த மூணு பேர் தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படி பார்த்தா முதல் ஆழ்வார்கள். முதல் ஆழ்வார்கள் என அழைக்கப்படுபவர் யாரு? பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். ஓகே, பொய் சொன்னா பூதமும் பேயும் புடிச்சிட்டு போயிடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, பொருள் கூறுக. சுடர் அழியான். ஓகே, சுடர் அழியான் என்பதன் பொருள் ஒளிவிடும் சக்கரத்தை உடைய சிவன், ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால், கடலில் படுத்து உறங்கும் திருமால், சக்கரத்தை கொண்டு அரக்கனை சங்கிலிடும் திருமால். ஓகே, சங்கத்திடும் திருமால். ஓகே, சரியான விடை என்னது? ஓகே, ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? சுடர் அழியான். ஓகே, ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால் அப்படின்றதுதான் அதற்கான மீனிங். ஓகே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அப்படின்ற ஒரு நூல் மூலியமா தான் சொல்லியிருப்பாங்க. ஓகே, பிரித்து எழுதுக. ஞான சுடர். ஓகே, ஞான சுடர். இதை பிரித்து எழுதுறப்ப நம்மளுக்கு என்ன வரும்? ஞானம் கூட்டல் சுடர். ஓகே, இதை சேர்த்து எழுதுறப்ப நம்மளுக்கு என்ன வரும்? ஞான சுடர் அப்படின்னு வரும். அப்ப ஞானம் கூட்டல் சுடர் என்பதுதான் என்னது? அதை பிரித்து எழுதினால் நமக்கு கிடைக்கும் ஒரு சொல்லாகும். பதிமூன்று, பொருள் கூறுக. இடர் ஆழி. ஓகே, இடர் ஆழி, இன்பக்கடல், பெரிய கடல், துன்பக்கடல், ஆழமான கடல். ஓகே, பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்? இடர் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? துன்பம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இடரில் இருந்தான், துன்பத்தில் இருந்தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப இடர் அப்படின்னாலே துன்பம் அப்படிதான் வரப்போகுது. அப்ப துன்பக்கடல் என்பதுதான் இதற்கு சரியான விடை. ஓகே, இடர் அழியான் அப்படின்றது பார்த்தீங்கன்னா துன்பக்கடல் என்பது சரியான விடைப்பா. அடுத்தது இன்பு பிளஸ் உருகி. ஓகே, இன்பு கூட்டல் உருகி, இதை சேர்த்து எழுதினால் நமக்கு கிடைப்பது என்ன? இன்பு கூட்டல் உருகி, இன்புருகி அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? இன்புருகி. ஓகே, இங்க பாருங்க, இன்புருகு வராது, இன்பருகி வராது, இன்பம் உருகி வராது. அப்ப என்ன வரலாம் அப்படின்னா இன்புருகி என்பதுதான் சரியான விடை. ஓகே, இன்பு கூட்டல் உருகி, இன்புருகி என்பது சரியான விடைப்பா. பதினைஞ்சு, சுடரழியான் அடிக்கே சூடினேன் சொல்மாலை இடரழி நீங்கவே என்று என்னும் சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? பெரிய புராணம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், திருத்தொண்டர் புராணம், திருமந்திரம். ஓகே, சரியான விடை சொல்லுங்க பாப்போம். சுடரழியான் அடிக்கே சூடினேன் சொல்மாலை இடரழி நீங்கவே என்ற அடிகள் இடம்பெற்ற நூல் நாலாயிர திவ்ய பிரபந்தம். ஓகே, நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்பது சரியான விடை. முனைப்பாடியார் எந்த ஊரை சார்ந்தவர்? ஓகே, முனைப்பாடியார் எந்த ஊரை சார்ந்தவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ஊரை சார்ந்தவர்?
ஓகே, எந்த ஊரை சார்ந்தவர் முனைப்பாடியார்? சரியான விடை பார்த்தீங்கன்னா திருமுனைப்பாடி. ஓகே, திருமுனைப்பாடி என்பது சரியான விடை. ஓகே, முனைப்பாடியார் எந்த ஊரை சார்ந்தவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருமுனைப்பாடி என்பது சரியான விடைப்பா. சரிங்களா? ஓகே, அடுத்த பதினேழு பாருங்க. பொய்கை ஆழ்வார் ஒலிக்கின்ற கடலை எவ்வாறு கூறுகிறார்? ஓகே, ஒலிக்கின்ற கடலை எவ்வாறு கூறுகிறார்? ஓகே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களா. ஓகே, ஸோ ஒரு இடம் இருக்கு. ஓகே, ஒலிக்கின்ற கடல். ஓகே, ஒரு கடல் இருக்கு, அது ஒலிக்கிற சவுண்ட் வந்து எப்படி இருக்கான்? நெய்யாக சொல்றாரா, சுடராக சொல்றாரா, இடர் ஆழியாக சொல்றாரா, திருமாலாக சொல்றாரா? ஓகே, சரியான விடை பார்த்தீங்கன்னா நெய்யா சொல்றாரு. ஓகே, எப்படி வந்து ஒரு அகல் விளக்குல வந்து அந்த நெய்யை ஊத்துறோன்னே, ஓகே, எப்படி அந்த ஒலிக்கின்ற கடல் அப்படின்ற மாதிரி அது எரியறப்ப எப்படி இருக்கா அது பாக்குறதுக்கு ஒரு நெய் வந்து அந்த ஒலிக்கின்ற கடல் மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி இதுல பொய்கை ஆழ்வார் அவர்கள் சொல்லியிருப்பார். சரிங்களா? அடுத்தது பொருள் கூறுக. நாராயணன். ஓகே, நாராயணன் என குறிப்பிடுவது. ஓகே, பொதுவாக சொல்லுவாங்க நாராயண நாராயண அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அதே மாதிரி கோவிந்தா, நாராயணா, இது எல்லாமே யாரை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமாலை தான் குறிக்குது. ஓகே, திருமால் என்பது சரியான விடை. கலைச்சொல் அறிக. ஆம்பிஷன். ஓகே, ஆம்பிஷன் என்பது குறிக்கோளா, லட்சியமா, செல்வமா, பொது உடைமையா? ஓகே, ஆல்ரெடி குறிக்கோள் அப்படின்றது அப்ஜெக்டிவ் அப்படின்னு பார்த்தோம். ஓகே, என்னோட ஆம்பிஷன், சின்ன வயசுல இருந்து என்னோட ஆம்பிஷன் என்ன, என்னோட லட்சியம் என்ன அப்படின்றது அர்த்தம். ஓகே, அப்ப ஆம்பிஷன் என்பது பார்த்தீங்கன்னா லட்சியம் அப்படின்ற ஒரு பொருளை நம்மளுக்கு வந்து கொடுக்குது. ஓகே, ஆம்பிஷன் என்பது லட்சியம் அப்படின்ற ஒரு மீனிங் தருதுப்பா. ஒரு பொருளை விளக்க மற்றொரு பொருளை ஓமையாக கூறுவது. ஓகே, ஒரு பொருளை விளக்குவதற்கு இன்னொரு பொருளை ஓமையாக கூறுவது நம்ம என்ன சொல்லுவோம்? ஓமை அணி, ஏகதேச உருவக அணி, உருவக அணி, இல் பொருள் ஓமை அணி. ஓகே, சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தா ஓமை அணி. ஓகே, ஓமை அணி என்பது சரியான விடை. ஓகே, மலர் விழி, மலர் போன்ற விழி அப்படின்னு சொல்றோம்ல, அப்போ ஒரு பொருளை விளக்குவதற்காக இன்னொரு பொருளை ஓமையாக கூறுவது ஓமை அணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, அடுத்தது இருபத்தி ஒண்ணு பொருள் கூறுக. தகலி. ஓகே, தகலி, தகலினா என்ன மீனிங் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வையம் தகலியா. ஓகே, தகலி அப்படின்றது என்னங்க வரும்? நெய் விளக்கு. ஓகே, அகல் விளக்கு, வெப்பம், கடல் அலை. வையம் தகலியா. அப்போ அகல் விளக்கு, தகலி என்பது அகல் விளக்கு அப்படின்ற ஒரு மீனிங் இருக்கு. ஓகே, இருபத்தி ரெண்டு தன்னாடு என்பதை பிரித்து எழுதுக. தன்னாடு, தன்னா கூட்டல் நாடு வராது, தானே கூட்டல் நாடு வராது, தான் கூட்டல் நாடு வராது. அப்ப சரியான விடை என்னது? தன் கூட்டல் நாடு தான் தன்னாடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, தன்னாடு அதை சே பிரித்து எழுத நமக்கு கிடைப்பது தன் கூட்டல் நாடு. பூதத்தாழ்வார் பிறந்த ஊர். ஓகே, இதுக்கு முன்னாடி பொய்கை ஆழ்வார் நம்ம பார்த்தோம், திருவெக்கா அப்படின்ற ஒரு பிளேஸ்ல வந்து பிறந்திருப்பாரு. இப்ப யாரு கேட்கறாங்க? பூதத்தாழ்வார் கேட்கறாங்க. ஓகே, இவர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா சென்னை அருகே உள்ள மாமல்லபுரம். ஓகே, நம்மளோட மகாபலிபுரம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் தெரியுங்களா, பீச். ஓகே, அந்த மகாபலிபுரத்துல யார் பிறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூதத்தாழ்வார். மகாபலிபுரம் சொல்லுவாங்க, மாமல்லபுரம் சொல்லுவாங்க. ஓகே, எப்படி வேணா சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப சென்னை அருகே உள்ள மாமல்லபுரத்துல தான் பூதத்தாழ்வார் அவர்கள் பிறந்திருக்காங்க. அடுத்த பொருள் கூறுக. சொல்மாலை. ஓகே, சொல்மாலையோட பொருள் என்னப்பா? பாமாலையா, பூமாலையா, மணிமாலை, வார்த்தை மாலை. சொல்மாலை என்பதன் பொருள்.
சூப்பர். ஓகே, சொல்மாலை என்பதன் பொருள் பூமாலை அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஓகே, சொல்மாலைனா பூமாலை. அடுத்தது நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதியை இயற்றியவர் யார்? ஓகே, முதல் திருவந்தாதி பொய்கை ஆழ்வார். அப்ப இரண்டாம் திருவந்தாதி யார்ப்பா? சூப்பர்ப்பா. ஓகே, யார் எழுதியிருப்பார் அப்படின்னா பூதத்தாழ்வார் அவர்கள் எழுதியிருப்பார். ஓகே, அந்த முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொன்னா தெரியுங்களா? அதுல இரண்டாம் திருவந்தாதியை எழுதியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூதத்தாழ்வார். ஓகே, கலைச்சொல் அறிக. கம்யூனிசம். ஓகே, கம்யூனிசம் அப்படின்னா என்னது? குறிக்கோள் வராது, லட்சியம் வராது, செல்வம் வருமா இல்ல பொது உடைமை வருமா பாருங்க. கம்யூனிசம் அப்படின்றது பார்த்தா பொது உடைமை கருத்துக்கள். ஓகே, ஸோ கம்யூனல் திங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? பொது உடைமை கருத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா கம்யூனிசம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ கம்யூனிசம் அப்படின்றது பொது உடைமை அப்படின்ற ஒரு மீனிங் நம்மளுக்கு தருது. அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி எனும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஓகே, இப்பதான் நான் சொன்னேன் இந்த வரிகள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு. நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்பது சரியான விடை. ஓகே, நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல இந்த அடிகள் இருக்கு. ஓகே, என்னது? அன்பே தகலியா. தகலி அப்படின்றது என்னது? அகல் விளக்க சொல்றாரு சொன்னாங்களா, அதுல இருக்க திரி, அதுல இருக்க நெய்யை தான் பாத்தீங்கன்னா இறைவனுக்கு வந்து ஓகே சிறப்பிக்கும் மாதிரி இதுல சொல்லியிருப்பாங்க. ஓமை வேறு ஓமைக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என தோன்றுவது ஓமை அணி, ஏகதேச உருவக அணி, உருவக அணி, இல்பொருள் ஓமை அணி. அப்போ ஓமை வேறு ஓமைக்கப்படும் பொருள் வேறு அப்படி இல்லாம இரண்டுமே ஒன்றுதான் அப்படின்னு சொல்றது என்ன பாத்தீங்கன்னா உருவக அணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, உருவக அணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ப்பா. சரியா? அடுத்து பாருங்க இருபத்தி ஒன்பது. ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாராயணனிற்கு ஞான தமிழ் புரிந்த நான் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது என்ற அடிகள் நூல் இடம்பெற்றுள்ள நூல். ஓகே, ஸோ மேக்சிமம் இதுல பாத்தீங்கன்னா இந்த யூனிட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது செவன்த் டேர்ம்ல பாத்தீங்கன்னா I mean seventh okay term த்ரீல இயல் இரண்டுல பாத்தீங்கன்னா இந்த ஒரு பாடல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் என்பது சரியான விடை. ஸோ கடைசி பாருங்க, கலைச்சொல் அறிக. வெல்த். வெல்த்னா என்னப்பா? செல்வம். ஓகே, குறிக்கோள்னா என்னது? ஓகே, எஸ், குறிக்கோள்னா என்ன? ஆம்பிஷன். ஓகே, லட்சியம் அப்படின்றது எய்மு. ஓகே, கம்யூனிசம் அப்படின்றது பொது உடைமை. அப்ப வெல்த் அப்படின்றத நம்ம என்ன சொல்லுவோம்னா செல்வம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? எஸ். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது கேள்விகள் பார்த்துருப்பீங்க. முப்பது கேள்விகளை நீங்க எத்தனை கேள்விகளுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பா நான் அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே பார்ப்பேன். நம்ம நாளைக்கு ஓகே ஸோ இன்னொரு டாபிக்ல பார்ப்போம். ஸோ நாளைக்கு வந்து கண்டிப்பா லைவ் தான் நம்மளுக்கு இருக்கும். ஸோ மறக்காம எல்லாமே நாளைக்கு லைவ்க்கு வந்திருக்கேன். சரிங்களா? சரி மக்களே, இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். All the very best. Thank you all. Thank you.